السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நான்கு செயல்பாடுகள் அதிகரித்தால் உடலை கெடுத்துவிடும், நோயை உண்டாக்கிவிடும் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள் என்கிற செய்தியை சொல்லிவிட்டு, அதில் ஒன்று அதிகமாக பேசுவது, அதிகமாக உண்ணுவது, அதிகமாக தூங்குவது, நாலாவதாக அதிகமாக மனைவியோடு சேர்வது. இந்த நான்கும் உடலை கெடுத்துவிடும், நோயை உண்டாக்கிவிடும் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதாக செய்தியை சொல்லி, அதிகம் தூங்குவதை பற்றியும் அதிகம் உண்ணுவதை பற்றியும் அதிகம் பேசுவதுடைய கேடுகளை பற்றி நாம் பேசிவிட்டோம். இன்றைக்கு அதிகமாக மனைவிடத்தில் சேர்வதை பற்றி நாம் பேச இருக்கிறோம். அருமையான முஃமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனிதர்களை படைக்கின்ற பொழுதே காமம் என்கிற அந்த ஆசையோடு சேர்த்து தான் படைத்திருக்கிறார் என்பதற்கு வரலாறு செய்திகள் நமக்கு நிறையவே சொல்லித் தருகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அல்லாஹ் ஆரம்பத்தில் முதல் முதலாக மண்ணால் படைத்தார். மண்ணால் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரூஹை ஊதிய பிறகு அவர்கள் விழாயிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தார். அந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயிருக்கு உடலுக்கு உயிரை கொடுத்த பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எழுந்து பார்க்கிறார்கள், பக்கத்தில் அழகான பெண் படுத்திருக்கிறார். எழுந்த உடனேயே முதல் முதலாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள போய் முத்தம் கொடுக்க முயற்சி பண்ணாங்க. அல்லாஹ் சொன்னா கொஞ்சம் நிறுத்து, அவசரப்படாத அப்படின்னா. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன அப்படின்னா, நீ அவங்கள முத்தம் கொடுக்கறதா இருந்தால் திருமணம் முடிக்கும், இப்போ நீ திருமணத்திற்கு மகள் வச்சிருக்கோம், இப்போதான் உன்னை படைச்சிருக்கு, என்ன சம்பாதிக்க ஒன்றும் இல்லை, அதனால மகராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை சொல்ல சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை சொன்ன பிறகு, இப்பொழுது நீங்கள் முத்தம் கொடுத்துக் கொள்ளுங்கள், உங்கள் தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே இவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், மனைவியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல சொன்னான் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்லுவோம் என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட அப்பொழுதுதான் ரூஹ் கொடுக்கப்படுகிறார்கள். ரூஹை பெற்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெண்ணை பார்த்தவுடன் முத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறது என்று சொன்னால், அல்லாஹ் மனிதனை படைக்கின்ற பொழுதே இச்சை என்கிற காமம் என்கிற அந்த சுகபோகத்தை கொண்டுதான் சேர்த்து படைத்திருக்கிறார். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அந்நிகாஹு மின் சுன்னத்தி ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி என்று சொல்வார்கள். திருமணம் என்பது என் வழிமுறை, அதை யார் வேண்டாம் என்று வெறுக்கிறார்களோ மறுக்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ திருமணம் என்பது ஒரு சுன்னத்தான காரியம். அது திருமணம் என்று பார்க்கிற பொழுது திருமணம் மூணு வகையாக இருக்கிறது. சிலர்கள் திருமணம் செய்வது கட்டாய கடமை, செய்தே ஆக வேண்டும். சிலர்கள் திருமணம் செய்வது சுன்னத்தான காரியம். சிலர்கள் திருமணம் செய்வது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் செய்வது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் சில பேர்களுக்கு ஆண்மை இல்லாமல் இருக்கும். அவர்கள் திருமணம் முடித்தார்கள் என்று சொன்னால் வாழ்க்கை வீணாகி போய்விடும் என்பதால் அவங்க திருமணம் முடிக்க தப்பு. இன்னைக்கு நிறைய கேஸ் வருது. என்ன அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் டைவர்ஸ். என்ன அப்படின்னா, அதெல்லாம் என்னை தொடவே மாட்டாங்களாம், என்னமே செய்ய மாட்டாங்களாம், ஆனால் பொம்பளை மாதிரி மேக்கப் பண்றான், அப்படி பண்றான், இப்படி பண்றான், அவனுக்கு ஒண்ணுமே வேலை செய்யல அப்படின்னு சொல்லி பல பெண்கள் இன்றைக்கு கோர்ட்டுடைய வாசல் நிற்கக்கூடிய, பள்ளிவாசலுடைய ஜமாத்தை நாடி நிற்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் நிறைய இருக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ஆண்மை இல்லாதவர்கள் திருமணம் முடிப்பது ஹராமாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் திருமணம் முடிக்கல, அவருக்கு ஆண்மை இருக்கா இல்லையாக அப்பாற்பட்ட பிரச்சனை. அந்த சிந்தனையே இல்லை என்று சொன்னால் நாம் திருமணம் முடிக்காமல் இருப்பதுதான் சிறந்தது. சிலருக்கு திருமணம் முடிப்பது சுன்னத். யாருக்கு என்று சொன்னால், அவர் கொஞ்ச நாள் போனா தன்னுடைய தன்னுடைய இச்சையை தவறாக பயன்படுத்த மாட்டார் என்றிருந்தால் அவர் திருமணம் முடிக்கிறது சுன்னத்து. சில பேருக்கு திருமணம் முடிக்காமல் இருந்தால் அசிங்கமான இடத்துக்கு சென்று விடுவார்கள், விபச்சாரம் பக்கம் தள்ளி விடுவார்கள் என்று சொன்னால் அவர்கள் திருமணம் முடிப்பது கட்டாய கடமை என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக மொத்தத்தில் எதற்கு சொல்வோம் என்று சொன்னால், மனிதனாக படைக்கப்பட்ட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இச்சை என்பதை அல்லாஹு ஜல்ல உடலோடு உணர்வையும் சேர்த்து படைத்து விட்டான். எனவேதான் எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் அத்தனை பேரும் திருமணம் முடித்திருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடிக்காமல் அவர்கள் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டாலும் கூட மீண்டும் உலக அழிவு நாளில் வருவார்கள், திருமணம் முடிப்பார்கள் என்பவர்கள் என்றெல்லாம் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் திருமணம் என்பது அவசியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த திருமணத்தால் நமக்கு என்ன இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்கிற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சில ஏழை சஹாபாக்கள் வந்தார். சொன்னாங்க, யார சொல்லலாம், பெரும் பெரும் செல்வந்தர்கள் எல்லாம் காசு பணம் இருக்குது, நிறைய தர்மம் செய்கிறாங்க, நோம்பும் முடிக்கிறாங்க, ஜக்காத்தும் கொடுக்குறாங்க, ஹஜ்ஜும் செய்கிறாங்க, எல்லா நன்மையான காரியங்களும் செய்கிறாங்களே, எங்கள்கிட்ட காசு பணம் இல்லை, ஜக்காத்து கொடுக்க முடியல, ஹஜ்ஜு செய்ய முடியல, தான தர்மம் கொடுக்க முடியல, அப்போ அவங்களுக்கு எங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்க, நன்மை சம்பாதிக்க முடியல அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுக்கு ஏங்க நீங்க கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முப்பத்தி மூணு சுப்ஹானல்லாஹ், முப்பத்தி மூணு அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நாலு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது இந்த ஏழை சஹாபாக்கள் இது மறைமுகமாக ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து ஓத ஆரம்பிக்கிற பொழுது பணக்கார சஹாபாக்கள் எப்படியோ அவங்க நோட்டம் விட்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரிஞ்சு அவங்களும் உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓத ஆரம்பித்த பொழுது ஏழை சஹாபாக்கள் வருத்தமா போச்சு. என்ன யார் சொல்லலா, எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த கலிமாவையும் செல்வந்தர்கள்லாம் சொல்றாங்களே, அப்புறம் எங்களுக்கு நன்மை எப்படி கிடைக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதுக்கு என்னங்க, அயாத்தி அஹதுனா ஷஹ்வதுஹு வ யகூன் லஹு ஃபீஹா அஜ்ரா, ஒரு கணவன் மனைவிடத்தில் சேர்வதும் கூட நன்மை கிடைக்குமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் சொல்லலா, ஒரு கணவன் மனைவிடத்தில் சுகத்தை போக்கிக் கொள்வது, மனைவியோடு சேர்வது என்பது தர்மத்தின் நன்மை தருமா, அது எப்படி என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு மனுஷன் மனைவி அல்லாத பெண்ணிடத்தில் சேர்ந்தால் அது ஹராம் அல்லவா, ஹராமை செய்தால் குற்றம் அல்லவா, குற்றத்தை செய்தால் நரகத்துக்கு தானே செல்வார். அப்படி என்று சொன்னால் மனைவி அல்லாத சென்றால் குற்றம் என்றால், மனைவிடத்தில் சென்றால் தர்மத்தின் நன்மை உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதும் வரலாறு வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் ஒரு கணவன் மனைவி சேர்க்கை என்பது அது நன்மையை பெற்றுத் தருகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சூசகமாக சொன்னாலும் கூட அதிலே உடலுக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது என்பதையும் இன்றைக்கு அறிஞர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். பொதுவாகவே மனிதன் இச்சையால் சூழப்பட்டிருக்கிறான் என்கிற பொழுது அந்த மனிதன் மனிதனுக்கு ஏற்படுகிற காம நீர் இருக்கிறதே அது வெளிப்படவில்லை என்று சொன்னால் மனிதன் மிருகமாக மாறிவிடுவான். அவன் என்ன செய்கிறான் என்று அவனுக்கே தெரியாமல் போய்விடும். ஒரு வடிகால் தேவை. அந்த வடிகால் நாம் இருந்தால்தான் மனிதன் மனிதனாக வாழ முடியும் என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கணவன் மனைவியை தன்னுடைய சுகத்திற்காக அழைத்து அந்த பெண் வரவில்லை என்று சொன்னால் அந்த பெண் அவள் கணவனோடு சேரும் வரைக்கும் மலக்குமார்கள் சபிக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு கணவன் மனைவி அழைக்கிற பொழுது மனைவி சமையலறையில் இருந்தாலும் கூட அவர் அழைத்து விட்டால் அடுப்பை அணைத்து விட்டு அவருடைய இச்சையை தீருங்கள் என்று சொன்னார்கள். காரணம் சொன்னால் அடுப்பு இருக்கிறதே அது வீட்டை கொளுத்தும் என்று சொன்னால் வரமாட்டேன் என்று சொல்கிற பொழுது மனிதனின் காமம் மிருகமாக மாறி மனிதனையே கொளுத்து விடும் என்பதை இல்லை என்பதால் பெருமானார் சொல்றாங்க, அழைத்தால் அவனுக்கு பதில் கொடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை முத்தி போய் கடைசி டைவர்ஸ் வரைக்கும் வந்துருக்கும். என்னன்னு பார்த்தா அசல் சின்ன மேட்ரு தான். இவர் கூட்டிருப்பார், அந்த அம்மா மறுத்து இருக்கும். அது என்ன ஆகும்னா பேச்சு முத்தி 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 கடைசியில் போய் ரெண்டு பிள்ளை பெற்றிருப்பார், நாலு பிள்ளை பெற்றிருப்பார், கடைசியில் டைவர்ஸ் போய் நிற்பாங்க. என்ன காரணம்னா மனைவி அழை மனைவியை கணவன் அழைத்தால் வரவில்லை என்கிற அந்த சின்ன காரணத்தை வெளிப்படுத்த முடியாமல் அது இவர் ஒன்று பேச அவர் ஒன்று பேச இப்படியே போய் போய் சொல்வார்கள் அல்லவா, எள்ளு அது பிரச்சனை பெருசாகி போவதற்கு காரணம் என்று சொன்னால் இதுதான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நாளில் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனைவிமாரிடத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரே நாளில் அவர் மனைவிடத்தில் செல்வார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. இன்னும் ஏன் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலுடைய அமைப்பு எப்படி என்று சொன்னால், ஒரு நல்ல ஆண்மகன், முழுமையான ஆண்மை பெற்ற ஆண்மகனுக்கு என்ன சக்தி இருக்கிறதோ அது போன்று நாற்பது மனிதர்களின் சக்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்ததால் ஒரே இரவில் எல்லா மனைவிமாரிடத்தும் செல்வார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய எல்லா மனைவிமார்ட்டையும் போகும்பொழுது ஒவ்வொரு மனைவியையும் போயிட்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு போவாங்க. ஒரு சாமி கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒரே தடவை எல்லோரும் எல்லோரிடத்திலும் நாம் சேர்ந்து விட்டு ஒரு குளிப்பு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இல்ல ஹூ அஸ்கா வாத்தஹர், ஒரு மனைவிட்ட போயிட்டோம் அப்படின்னா அவங்கள்ட்ட குளிச்சோம், அடுத்த மனைவிட்டு போயிட்டோம்னா அடுத்து குளிச்சோம், அப்படி செய்யறது தான் சாலச்சிறந்தது அப்படிங்கிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுல இருந்து என்ன விளங்குது அப்படின்னா, சில பேர் ரெண்டு மனைவி வச்சிருப்பாங்க, இங்க ஒரு நாள் போறாங்க, அடுத்த ஒரு போனோம் அப்படின்னா இங்க மனைவிட்டு சேர்ந்து விட்டால் அடுத்தவங்கள்ட்ட போகும்போது குளிச்சுட்டு தான் போகணும், அதுதான் உடலுக்கு நல்லது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது மனைவியோடு சேர்வதற்கு கூட சில நாட்களை மேன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த நாட்களில் நாம் மனைவியோடு சேர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் அது உடலுக்கு புத்துணர்ச்சியும் ஆரோக்கியத்தையும் தரும் என்பதை நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதுபோன்று மனைவிடத்தில் சேர்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பெருமானார் சொல்லுவாங்க, நீங்கள் மிருகம் புணர்வது போன்று புணர வேண்டாம் என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியல, யார சொல்லுவா விளக்கலையே அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தூதுவரை நீங்கள் அனுப்புங்க அப்படின்னாங்க. சஹாபாக்களுக்கு அப்போ விளங்கல, என்ன தூதுவர் அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நாம் மனைவிடத்தில் சேர்வதற்கு முன் முன்னால் அவர்களை முத்தம் கொடுப்பது, அவர்களிடத்தில் விளையாடுவது, அதற்கு பிறகு சேர்வதுதான் மனிதத்தன்மையை தவிர போனோட எடுத்தோம் கவுத்தோம் உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா அது சாலச்சிறந்த செயல் அல்ல என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அது மட்டுமல்ல, மனைவிடத்தில் சேர்வதற்கு முன்பாக ஒரு துவாவை கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம ஜன்னிபுன ஷைத்தான வ ஜன்னிபு ஷைத்தான் மா ரஸக்தனா. இந்த துவாவை ஓதி மனைவிடத்தில் சேர்ந்தோம் என்று சொன்னால், நமக்கு பிள்ளை பிறந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை ஷைத்தான் வழிகெடுக்க மாட்டான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக மொத்தத்தில் மனிதன் தேவைக்காகத்தான் அல்லாஹ் திருமணம் என்கிற பந்தத்தை கொடுத்திருக்கிறான். அந்த திருமணம் என்கிற பந்தத்தில் நம் உடலுடைய சுகத்தை தீர்க்கிற பொழுது அதற்கு ஒரு ஒழு- ஒழுங்குமுறையும் வழிமுறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஹலாலாக்கப்பட்ட மனைவியாக இருந்தாலும் நாம் அதிகம் அதிகமாக நம்முடைய தேவையை அதிகமாக கேட்கிற பொழுது ஒன்று மனக்கசப்பு வரும், உடலுக்கு உபாதைகள் ஏற்படும், உலக உடலுக்கு பலகீனம் ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் உடல் கெட்டுவிடும். அதைத்தான் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அதிகம் மனைவிடத்தில் சேர்வதும் நோயை தரும் என்று இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லித் தருகிறார்கள். மனிதனுக்கு தேவையான நேரங்களில் நேரங்காலத்தை பார்த்து நாம் அவனுடைய உணர்வுகளை புரிந்து நாம் தேவைக்கேற்ப நாம் ஒரு சுகத்தை தீர்த்து கொண்டால்தான் அது சாலச்சிறந்தது என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கேட்டதன்படி நடக்கக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.